வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நேற்று சொன்ன மாதிரி போஸ்ட்மேன் எலி அந்த கேமு தான் ஆட போகிறோம். ஓகே, இதுதான் பாஸ் ஆமா. Postman postman. Okay okay, புதுசாக ஜாப்பு கொடுக்குறானா? டேய் போதுடா, பேசாதீங்கடா. ஆக்ஷன் ஆக்ஷன். இவருக்கு ஐயாவுக்கு வயசாயிடுச்சு போல, அதனால வந்து நம்மளுக்கு புதுசாக வேலை தராங்க. ஓகே, இதை யார்கிட்ட போய் தரணும்? அந்த பக்கமாக தூரமாக யாருனா இருப்பான், அவங்ககிட்ட போய் கொடு அப்படின்னு சொல்லுது அந்த தவக்கலை குஞ்சு. ஓகே டேக். ஆமாம், ஓகே, இது எனக்கு ஸ்விம்மிங் தெரியாதுன்னு சொல்லுது. அதை எதனா சொல்ல போகிறானுங்க, நம்மளுக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. நம்ம போய் ஓ ஓ ஓ ஓ ஓ நம்ம என்ன மாட்டுது நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு போய் நம்ம அந்த போஸ்ட்டை தான் முக்கியமாக டெலிவரி பண்ணணும். ஸ்பிரிண்ட் ஷிஃப்ட் எங்குது? இங்குதா? இது கண்ட்ரோல் செட்டிங்ஸ் இது. ஓகே, ஃபைனலி அதை யூஸ்
பண்ணி பார்த்தா தெரியுது மக்களே. எங்கே போகணும்டா? இங்கதான். ஐயோ, இந்த கேமுக்கு சவுண்டே இல்லையா? அமைதியாக இருக்குது. அமைதியான கேமா. இந்த
பக்கம் இல்லை, நம்ம மரத்து மேலே ஏறி இந்த சைடு போகணும்னு நினைக்கிறேன். இது ஒரு புறாவா? ஸ்டாம்ப், ஏதாவது ஸ்டாம்ப் எடுக்கணுமா அப்படின்னு தான் நினைக்கிறேன் இப்போது. சரி, கருமம். இங்கே இருக்குது. ஓகே, எடுத்து எடுத்து பையில போட்டுக்கிச்சின்னு நினைக்கிறேன் எலி.
திரும்ப பேசுமா அப்படி? எடுத்துட்டமா நானே? ஐயோ, ஓட்டையில் வந்துட்டுனே. ஒரு எலியா வாழ்றது எவ்வளோ கஷ்டம் இப்போ புரியுது. இந்த தண்ணி இருக்குது, இந்த வழி இருக்குது. பார்க்கலாம், கீழே போய் பார்க்கலாம்.
ஆல்ட்.
அவன் பாஸ் ஏதோ சொன்னானா, அது எங்க இதோக்குது? ஆமாம், இதுக்கு தான் டெலிவரியா? ஆமாம் ஆமாய், பிரம்மாண்டமா சொல்லு. ஆமாம் ஐயா, உங்களுக்கு ஒரு போஸ்ட் வந்துக்குது. ஆமாம் ஆமாம், நான் சின்னது தான். இவனுக்கு ஏதோ பேசுகிறானுங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்ல. நம்மளுக்கு தேவையானதெல்லாம் முடிந்தது. போயிட்டு வரேன்.
திரும்ப அதே ஓடாடே பைத்தியம், திரும்ப அதே பேசுறான். இப்போ நெக்ஸ்ட் அந்த ரவுண்டை ஃபாலோ பண்ணுமா? சக். ஓ ஐயோ ப்ரோ, அந்த தண்ணி போதே. எலிக்கு தண்ணியில் கண்டோம்ல, நிறைய போதே, இதில் தாண்ட முடியாது. வாய்ப்பே இல்லை. வேற ஏதாவது வழி இருக்குதான்னு பார்த்துட்டு வரேன். இங்கதான் ஒரு இவ்வளோ தூரம் தாண்ட மாட்டேன். சரி. எலி செத்து போச்சு. ஐயோ எலி மிதக்கிடுச்சு. ஆமா ஆமா. இங்கே ஒரு எலி. இது ஆண் எலி, இது பெண் எலியா? பார்த்தாவே தெரியுது. ஆமா சொல்றேன், எதா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லு. நான் பேசுறதுக்கு வரல, கேம் ஆட வந்து இருக்கேன் நானு. இது வந்து இங்கே செவரு கட்டிக்கிறானுங்க. ஓகே, இந்த வழியா போகணும். அப்படியே தெரியும்டா. டேய் சரி, இங்கே ஒருத்தர் இருக்கா? நான் தான் அது. அவனை பார்த்தாச்சு, அவனோட கொடுத்தாச்சு, முடிஞ்சுச்சு எல்லாம். சும்மா பேசி பேசி மனுஷனை டார்ச்சர் பண்ணாதீங்க. ஓ ஒரு இது கொடுத்துருந்தான், அந்த கொட்டை, அந்த இது எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் நான். கமான் எலி. அப்பா எடுத்துட்டேன். அடுத்த போஸ்ட் எங்கே போக வேண்டும்? ஐயோ பைத்தியம் மாதிரி வந்து அவங்க பயம் காட்டுறாங்க ப்ரோ, எல்லாம் சேர்ந்து எனக்கு. ஐயோ சண்டை வந்துட்டேனே. இங்கே தான் காட்டுது ஒளிவட்டம். சவுண்டு கூட லாக்குது. ஒரு மொக்க கேமோ தெரியாத. என்ன எங்க எங்க இந்த பக்கம் தான் காட்டுது. அதோ இருக்கு தலா, இது ஒன்று ஆத்த தாண்டமா? ஓகே. ஆத்த தாண்ட ஏதாவது வழி இருக்கா? ஏதாவது சண்டையில் ஒரு தடுப்பு மாதிரி இருந்தா தானே தாண்டவா இருக்கு. இது பெருசா இருக்கு ஆறு, இதெல்லாம் தாண்டவே முடியாது, வாய்ப்பில்லை. ஏற்கனவே ஒரு தடவை வந்து செத்து விட்டேன். ஓ இந்த மண்ணு மாதிரி இருக்கா, அதை தாண்டுவான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஆ அவ்வளோ வந்துட்டான். எலி மிதிக்கிடுச்சு ப்ரோ. அந்த அது தாண்ட மாட்டேன் தானே. இங்கெல்லாம் சின்னதாக இருக்கு, ஆனால் வாய்ப்பு இல்லை, குறைவு வாய்ப்பு. சரி பார்க்குறேன் இரு. வேற இந்த வேறு மேலே. ஓ இங்கே ஒரு திட்டு இருக்கு, இதோ இருக்கு ப்ரோ, கண்டுபிடிச்சிட்டேன். அவன் இவன் கிட்டே இருந்தது, நாம கிட்டே இருந்தது. ஆமா ஆமா டிசைன் என்ன? ஆமா பள்ளமா இருக்குது. என்ன ப்ரோ? ஆமா பின்னாடி ஓட்டை இருக்குது, சேர் இருக்கு. ஆமா பின்னாடி போடு. ஏய் கல் அட பாய்ங்கள, 1008 பக் இருக்கா கேம்ல நினைக்கிறேன்.
வந்துட்டேன். எங்க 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 இருக்குது அந்த புறா? ம், இதோ இங்கே தான் காமிக்குது. ஓகே, ஓடுறா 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 ஓடுறா. இன்னொரு கொரியரை கொடுத்துட்டு இதெல்லாம் காமிக்குது. ம், ஓ வலிக்குதா? நான் கூட எங்க தண்ணி தண்ணி விட்றா? என்னது இது? வெட்டிக்கலையா? ஓ இப்படி போகணும் ப்ரோ. அதுக்கு வழியை பார்த்தீங்களா? இந்த கல் மேலே ஏறி சுற்றி அப்புறம் இந்த பழவை இதுக்காக போடுறாங்க. தண்ணியில் போனால் பொட்டி, தண்ணியில் போகாமல் போகணும். ஓ இதுக்குள்ளே போகணுமா? பைப்புக்கு வெளியே எப்படி அவ்வளோ கேட்குறதுன்னு பார்க்குறேன். ஓகே, இது மேலே போகணுமா? அடுத்து இது மேலே.
பாயணும், இது மேலே பாயணும். அந்த ஓட்டையில் விழுந்ததுன்னா செத்து போயிட்டு போய் நேரம். மொத்தம் ஆமைகளுக்கே கொரியர் பண்ணுமா என்ன? இது கல் மேலே ஏறி நின்றா தான் அதுக்கு தெரியுமா ப்ரோ? அது ஒரு தலைவலி. பார்த்தீங்களா? உன்ன மாதிரியே இன்னொருத்தங்க இருந்தான், அவங்ககிட்ட ஒன்று கொடுத்தேன். ஏய் எவ்வளோடா பேசுகிற, தயவு செஞ்சு பேசாதடா. ஓ நியூ ஆப்ஜெக்ட் என்ன பண்ணணும்? இது ஒரு கூடாரம் இருக்குது. அடுத்து அங்கே போகணுமா? ஐயோ இந்த பைப்பில் தூரணுமா? You bend. நானும் நேராக போய் தண்ணீர் குடிச்சிட்டுக்குவேன். தலை என்ன ப்ரோ எப்படி எஸ்கேப் ஆனல்ல? ஆஹா அநியாயம் ப்ரோ. அங்கே வந்து ஒரு பள்ளத்தை வெட்டி வச்சுட்டு இருக்கிறானுங்க. ஆஹா மீண்டும் மீண்டும் இது செக் பாயிண்ட்டு. அந்த கருமெல்லாம் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அது நம்ம ஒட்டங்கள்லாம் அதே இடத்துல இருந்து வருது. பாயும் புலி நான் தானே பாய்ஞ்சு வர போறேனே, எங்கே குதிக்க போறேன்னு தெரியலையே. சா இவ்வளோ ஸ்பீடாக எவனும் அடப்பா எவனும் செத்து பார்த்துருக்க மாட்டீங்க. எலி அதுக்கு தொப்பி என்ன ப்ரோ தொப்பி கழட்டி நுழைச்சு பாவம். அந்த எலி நிலைமை நினச்சாதான் ஒரே பரிதாபமாக இருக்கு. வேகமாக போகிறேன், புயல் வேகத்தில் போய் அந்த மிஷினை கம்ப்ளீட் பண்ணுறேன் பாருங்க. ஆன் பண்ணிட்டுனா ஆன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து அங்கே போனோம். இப்போதான் ஆனே ஆகுது கர்மம்.
ஓ ரயில் இது சுத்துது. ஓ இதில் ஏறி போகணுமா? நான் அடப்பாவீங்களா. என்ன ப்ரோ ஏதோ சிம்பிளாக இருக்குன்னு பார்த்தா இவ்வளோ கொடூரமாக இருக்குது. அடப்பாவி, இது இப்படி கீழே வரும்போது இப்படி வந்துட்டு மேலே போகணும் ப்ரோ. என்ன ப்ரோ அல்டிமேட்டு. இதுக்காகவே இந்த கேம் விளாட்லாம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சும்மா இதெல்லாம் சில்லற. ஏய் என்னயா ஐயோ, உள்ளே இறங்கினோடனே மூமெண்ட் ஆகுது. ஓ எங்கள் சைடில் வலிக்குதா, போய் பார்க்கலாம் போலே என்ன நடக்குது. அந்த ஆமை தான் நாம் வந்தது. இங்கே ஒரு வலிக்குது இந்த ஆப்ஜெக்ட். வாமா வாமா வாமா. அந்த பலகை அநேகமாக அங்கே வருதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இங்கே வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்கு வந்து தயார் நிலையில இருக்கணும். வந்தவொடனே சலுன்னு போனால் சலுக்குன்னு குச்சிடணும். ஏதாவது மியூசிக் கொடுத்துருக்கலாம் கேமுக்குள்ள. ஒரு மியூசிக்கும் இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை. வாடி எவ்வளோ மெதுவாக வர, டைம் ஆகுது. நானும் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறேன் ப்ரோ. எப்படி பக்காவாக ஜம்ப் பண்ணா இப்போ இதை முட்டும், இதுலேருந்து அங்கே போக போகிறோம் நாம. அவ்வளோதான். சிம்பிளாக ஒரே வீடியோவில் கேமை முடிச்சிருவோம் போலே. ஒரு வீடா? ஓகே போ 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 போ. எலியை பார்த்துக்கோங்கப்பா. ரெண்டு ஆமைக்கு நம்ம இது கொடுத்துருக்கோம். போடா, நீ வர்றதுக்கே 4 மணி நேரம் ஆகுது. இந்த வழி எங்கே போகுது போய் பார்த்துட்டு வந்துடுறேன். திரும்ப அதே வழி ரிட்டர்ன்னா செக் அவுட் பண்ணிடலாம். ஆப்ஜெக்ட் எங்கடா இருக்குது? டேய் அந்த வழி சரியில்லை, அதனால நம்ம இந்த வழியில் போகலாம். அந்த பைப்புக்குள்ளே தூந்து, அடுத்து இந்த பைப்புக்குள்ளே தூந்து, இந்த ஒரு உடஞ்ச பைப்பு, இங்கே ஒரு உடையாத பைப்பு இது. இந்த பைப்புக்குள்ளே தூந்தா, ஓ தவக்கலை. ஐயா சொல்லுங்க.
என்ன மேட்ரு? மேட்ரை மட்டும் சொல்லு, சும்மாலாம் பேசக்கூடாது, டென்ஷன் ஆயிரும் நான். ஆப்ஜெக்ட் என்ன? ஒரு தவளை இங்கே தான் இது. ஓகே, தவறான திசையில் வந்து விட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். இது அதே பாறை. எஸ், அதே பாறை. சந்தில கிந்தில தூந்து அந்த இடத்துக்கு வந்துட்டேன். இங்கே தான் காமிக்குது. இவ்வளோ நேரம் காமிச்சிருந்துச்சு, இப்போ எங்கடா போச்சு? என்னடா இது? ஐயோ, இந்த எலி வேற ஆகும்னா போய் எங்கேயாவது ஒரு ஓட்டையில் சொருக்கிது. மயில். குட்டிக்கல் மேலே நின்று இந்த கல் மேலே நின்னுமா? அந்த கல் மேலே யாருனா தான் பேசவே முடியுமா? என்ன கருமுண்டா இது டே. அதே தான் சொல்கிறான் நினைக்கிறேன். திருப்பியும் பேசுறதவே தான் பேசுகிறான் பைத்தியக்காரன். இருங்க, அந்த ஒளிவட்டத்தை ஃபாலோ பண்ணே போகிறேன்.
என்னடா லோடிங் ஆச்சு? ஏன் சீக்கிரம் வந்துட்டா போஸ்ட் பண்ண முடியலன்னு கேட்குறானா? எப்படி தெரியல. மேனேஜரா பாஸ்? ம் ம்.
இப்போதான் ப்ரோ ஒரு லெட்டரை கொடுத்து முடிச்சுக்கிறோம். இது ஏதோ பறவைக்கு கொடுக்கணுமா அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? சரி, ஆமைக்கு கொடுத்தாச்சு. அடுத்து வேற ஏதோ புறாவுக்கு இது எதாவது கருமத்தை கொடுக்கணுமா தெரியல. அதை வந்து நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கெல்லாம் வேணாம், நாளைக்கு மீன் போடணும். மீனை காப்பாற்றணும், பாவம் அது வேற பானையில் இருக்குது. ஓகே, இந்த வீடியோக்கு ஒரு 5 லைக் வந்துச்சுன்னா அடுத்த வீடியோ அது ரெடியாக வரும். ஐயோ, அந்த கருமத்தையே கிளிக் பண்ணிட்டேன். Sorry boys. Tata bye bye. 20 நிமிஷம் ஆகிட்டது.